ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீரபாண்டி கோயிலுக்கு வந்திருக்கோம். நான் எந்த வருஷமுமே நைட்டு வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் நைட்டு வந்திருக்கோம். ஸோ பயங்கரமாக இருக்குது. மெயினாக குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய இருக்குது விளையாடுறது. சரி, ஒவ்வொன்றா பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். வீரபாண்டி கோயில் எப்போவுமே பயங்கர கூட்டம்தான். அதுவும் நைட்டு சொல்லவே தேவையில்லை, கூட்டம் வந்துட்டே தான் இருக்குது. சரி, பாப்பாங்களை விளையாட்டில் ஏற்றி விட்றான்னு சொல்லிட்டு ஒரு ஜம்ப் பண்ணுறதுல ஏற்றி விட்டுட்டோம். நான் இதுக்கு முன்னாடி பகலில் வந்தோம், அப்போ கூட கூட்டம் இல்லை எப்போவுமே. இந்த டைம் நைட்டு வந்ததுனால தான் தெரியுது இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்றதேவும். இந்த வருஷம் சம்மரில் தான் கரெக்டாக வீரபாண்டியம்மன் கோயிலுக்கு வர முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடிலாம் சம்மரில் வந்து வரவே முடியல. ஸோ குழந்தைங்களோட வந்தது பயங்கர ஹாப்பி தான். அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு 3 o'clock மேலே கிளம்பலாம். மேலே ஏதோ கார் ரேஸு, பைக் ரேஸு அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம்.
மரணம் தப்பினால் கரணம், கரணம் தப்பினால் மரணம் என்றெல்லாம் சொல்ல
அப்படியே பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் விளையாட்டு பொருள் வாங்கிட்டு கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அரித காட்சிகளாதங்களே.